இந்த கட்டத்தில் அடிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் குறியை பார்த்து அடிக்கணும். இந்த கட்டத்தோட இந்த புள்ளியில் அடிக்கணும் அப்படின்னா குறியை பார்த்து அடிக்கணும். அந்த மாதிரிதான் இந்த ராசி என்பது ஜென்ரலைஸ்டு பலன். ஒரு கிரகம் ஒரு ராசியில் இருக்கு அப்படிங்கிறத விட அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உள்ளதோ அதற்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்கிறது. அந்த ராசியை விட நட்சத்திரத்துக்கு பவர் அதிகம். இதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மருத்துவன் கையை பார்க்கணும், ஒரு ஜோதிடன் காலை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு மருத்துவன் கையை பார்க்கணும்னா என்ன அர்த்தம்? நாடியை பார்க்கணும். ஒரு ஜோதிடன் காலை பார்க்கணும்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு கிரகமும் எந்தெந்த கிரகத்தோட பாத சாரத்துல இருக்கு, எந்த காலில் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அந்த பாதசாரங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதுல இருந்து டெவலப் ஆனதான் இப்போ நம்ம கேபி சிஸ்டம் சொல்லக்கூடிய உயர்கணித சார ஜோதிட முறை. இந்த சார ஜோதிட முறைங்கிறது என்னன்னா, இந்த நட்சத்திரத்தை 9 பகுதியாக பிரிக்கிறது. நான் ரொம்ப பேசிக்காக எடுக்காம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிடுறேன் நான். ஏன்னா நம்ம 2 டேஸில் கொஞ்சம் உங்களுக்கு ப்ராக்டிஸ் லெவலுக்கு கொண்டு போகணும்னு எனக்கு ஆசை. எனக்கு நாளைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் ஒரு 3 மணிக்கு ஒரு ஜாதகத்தை கொடுத்தா இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஒரே மாதிரி பலன் சொல்லுவாங்க அப்படிங்கிறது ஒரு மினிமம் கேரண்டி நான் கொடுத்துட்றேன். ஞாயிற்றுக்கிழமை 3 மணிக்கு ஒரு ஜாதகத்தை கொடுத்தா இங்கே இருக்கிறவங்களுக்கு புது ஆளுங்க பழைய ஆளுங்கன்ற கவலையே இல்லை. ஆக்சுவலாக ஒரு ஜாதகத்தை கொடுத்து 10 கேள்விக்கு எடுத்தா 10 கேள்வி ஒரே மாதிரி ஆன்சர், 10 நிமிஷத்துல ஒரு கேள்விக்கு ஒரு நிமிஷம் தான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி சொல்லணுங்கிறதுக்காக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிடுறேன். புதுசாக வந்தவங்களுக்கு கொஞ்சம் புரியாமல் இருந்தாலும் விட்டுருங்க, ஒன்றும் கவலை இல்லை, ஓகேங்களா? அதில் இந்த ஒவ்வொரு கிரகமும் அந்த நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்குது. அந்த வகையில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரியன் வந்து இந்த ஜாதகத்துல பூர நட்சத்திரத்துல இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப என்ன சாரம் சார் இது? இது வந்து என்ன சாரமா இருக்கும் சார்? சுக்கிரனுடைய சாரமா இருக்கும். இங்க இடையில நீங்க கிளாஸ் எடுக்கும்போது தாராளமா கேள்வி எல்லாம் கேட்கலாம் சார். நீங்க கேள்வி கேட்டால் தான் நான் தூங்காம இருப்பேன், அதுதான் ஓகேங்களா? அதுக்கப்புறம் சுக்கிரன், சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருக்கு. அப்ப என்ன சாரம் சார் இது? குருவோட சாரம். அதுக்கப்புறம் குரு வந்து கிருத்திகை 1ஆம் பாதத்துல இருக்கு, சூரியனோட சாரம். எழுத்து புரியலன்னா கேளுங்க, நான் சொல்றேன் சார், கொஞ்சம் வேகமா எழுத்துல அந்த மாதிரி இருக்கு. அப்போ இந்த சூரியன் என்ன பண்ணுதுன்னா, சுக்கிரனுடைய சாரத்துல இருக்கிறதால சுக்கிரன் மாதிரி தன்னை மாற்றிக்கொள்கிறது. தன்னை மாற்றிக்கொள்வதுன்னா சுக்கிரனுடைய ஏஜென்ட்டாக செயல்படுகிறது. உதாரணத்துக்கு நீங்க எல்ஐசியில ஒரு பாலிசி போடுறீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, சார் எங்க இன்சூரன்ஸ் கம்பெனியில இந்த மாதிரி இருக்கு சார். அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியோடைய யார் ஓனரோ, எல்ஐசிங்கிறது ஏதோ ஒரு நிறுவனத்துல ஒரு ஏஜென்ட் நம்ம கிட்ட வராருன்னா அந்த நிறுவனத்தோட பிரதிநிதியா ஆயிடுறாரு. அதே மாதிரி இந்த சூரியன் என்பது என்னன்னா இந்த சுக்கிரனுடைய பிரதிநிதியாக இருக்கிறது. ஏன்னா சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கிறதால, சாரம்னா என்ன? சார்ந்திருத்தல். வீடு கட்டுறது சாரம் போட்டு கட்டுறோம் இல்லையா, அது மேலதானே ஏறி நம்ம வேலை செய்யறாங்க. அப்போ இந்த சூரியன் சுக்கிரனை சார்ந்து இருக்கிறது, சுக்கிரன் மாதிரி இருக்கிறது. ஒருவரை ஒருவர் சார்ந்திருந்தா என்ன சொல்லுவோம்? அவரை மாதிரி ஆயிட்டார் இவரு, இந்த கூட்டணியில் அவர் இணைஞ்சிட்டாரு, அவர் கொள்கையை மாத்திட்டாரு சொல்றோம் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த சூரியன் சுக்கிரனை சார்ந்து உள்ளது. அதே மாதிரி இந்த சுக்கிரன் வந்து குருவோட சாரத்துல இருக்கிறதால, குருவோட சாரத்துலனா இதுல 3 நட்சத்திரம் இருக்கு இல்லையா, சீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். அப்ப புனர்பூச நட்சத்திரத்துல இந்த சுக்கிரன், இது குருவை சார்ந்து என்னன்னா குருவோட வேலையை இந்த சுக்கிரன் செய்யும். அப்ப சுக்கிரன் வந்து இங்க குருவோட சாரத்துல இருக்கிறதால இது 12வது வீட்டுல இருந்தாலும் 10வது வீட்டு வேலையை தான் செய்யும், 12வது வீட்டு வேலை செய்யாது. ஏன்னா 10வது வீட்டுல இருக்கிற குருவோட சாரத்துல இருக்கிறதால அவர் 12வது வீட்டு வேலையை செய்யாம 10வது வீட்டு வேலையை தான் செய்யார். 12வது வீடு, அதாவது ஒரு கெட்டவன் வந்து நல்லவனோட சேரும்போது நல்லவனா மாறிடுறான் இல்லையா, அந்த மாதிரி. அதே வகையில இந்த சூரியன் வந்து சுக்கிரனுடைய சாரத்துல இருக்கிறதால அவர் 2வது வீட்டுல இருந்தாலும் 12வது வீட்டு வேலையை தான் செய்வாரு. அப்ப சூரிய தசை, சூரிய புத்தி, சூரியனுடைய காரகங்கள், சூரியனுக்குன்னு இருக்க காரகங்கள் தலைமை பண்பு, உடலில் உள்ள எலும்புகள், மூளை, ஹார்ட்டு, கிட்னி, சார் கிட்னி இல்ல எலும்புகள், முதுகுத்தண்டு, இது சம்பந்தமான வகையில ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை. தகப்பனார் சம்பந்தமான விஷயங்கள் சிறப்பா இருக்காது. அதே மாதிரி இந்த குரு வந்து யாரோட சாரத்துல இருக்குன்னா சூரியனுடைய சாரத்துல இருக்கு. அவர் 10வது வீட்டுல இருக்கார். 10வது வீட்டுல இருந்து 2வது வீட்டுல இருக்க கூட சூரியனுடைய சாரத்துல இருக்கார். அப்போ இந்த சுக்கிரன் என்றது கெட்ட கிரகமா இருந்தாலும் கூட அது குருவோட சாரத்துல இருக்கிறதால அந்த சுக்கிர திசையில ஜாதகர் சிறப்பாக இருக்கிறார். ஜாதகருக்கு தொழில் அமைப்பு சிறப்பாக இருக்கிறது. அதுல சூரியன் வந்து 2வது வீட்டுல ஆட்சி பெற்று இருக்காரு, அந்த சுய வீட்டுல இருந்தாலும் அவர் நிக்கிற சாரம் வந்து சுக்கிரனுடைய சாரமா இருக்கிறதால, லக்னத்துக்கு 12வது வீட்டுல சுக்கிரன் இருக்கிறதால அவர் வந்து தன்னுடைய பலனை இழந்து விடுகிறார். ஓகேங்களா? அதாவது ஒவ்வொரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உள்ளதோ அதற்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக் கொள்கிறது. இதுதான் வந்து இந்த கேபி சிஸ்டத்தோட ஃபர்ஸ்ட் ரூல் சார். அதாவது ஒவ்வொரு கிரகமும் எந்த நட்சத்திரத்தில் உள்ளதோ அந்த நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக் கொள்கிறது.
அந்த ஒரே ஒரு நோட்ஸ் மட்டும் ஜஸ்ட் ஒரு ரெண்டு லைன் மட்டும் கொடுத்துருங்க.
ஓகே சார், இது எல்லாமே என்னுடைய புக்கில் இருக்கு, அங்கங்கே இருக்கு ஆக்சுவலா. எஸ் சார், என்னுடைய புக்கு இது. நான் மொத்தம் ஒரு 13 புக்கு எழுதியிருக்கேன். அதில் ஃபர்ஸ்ட் படிக்க வேண்டிய புக்கு எதுனா இந்த கொடுப்பனையும் தசாபுத்திங்கிற புக்கு தான். கீழே கொண்டாந்து
நான் ஒரு வாட்ச் பண்ண போயிடுவா.
வேண்டாம் வேண்டாம். ஒவ்வொரு கிரகமும் அது எந்த நட்சத்திரத்தில் உள்ளதோ அதற்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்கிறது. அதற்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்வதுன்னா எப்படின்னா, உதாரணத்துக்கு உதாரணமாக எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒன்றா இது எழுதாதவங்க எழுதிங்க, ஒரு 2 நிமிஷம் டைம் தரேன். ஆனால் மேக்ஸிமம் நோட்ஸ் நிறைய கொடுக்க மாட்டேன் நான், எல்லாம் புக்கில் இருக்கிறதால கிளாஸை வாட்ச் பண்ணால் போதும். இது ஒன்றா எழுதிக்கங்க, அப்படி இந்த கட்டம் போட்டு இதே மாதிரி எழுதிக்கங்க.
டாக்டரும் எழுதுறேன்.
ஆ okay sir.
மணி சார் சொன்னார், யூடியூப்ல நான் போட போறேன், இன்ஸ்டியூட்டுக்கும் ஒரு பிரபல்யம், தேவராஜ் சாருக்கும் போகும், அது உலகம் முழுக்க போகும்.
ஆ ஆ ஆ சரி சரி சரிங்க சார். ஆ கொஞ்சம் பெரிய எழுத்துல எழுதிடுவா. சரி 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 சரி
நம்ம முன்னாடியே உங்களுக்கு சொன்னேன் சார், நட்சத்திரம் யாருடைய கால் நினைக்கிறதோ அந்த
ஓகே, கொஞ்சம் அழகா. ஆ ஆமாம் சார், ஒவ்வொரு கிரகமும்
ஐயா நான் சொல்ல வேணாம், இன்னைக்கு நான் சொல்றது எதுவும் இருக்காது, உங்களுக்கு ஐயா சொல்றது தான்.
இல்லை இல்லை ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் வந்து சும்மா ஓரம் ஒதுங்கிட்டாதான்.
நீங்கள் ஒரு நல்ல ஒரு பேஸ் அமைச்சு கொடுத்துருக்கீங்க, அவ்வளோதான். எப்போதுமே வந்து ஒரு பேஸ் நல்லா இருந்தால் தானே ஒரு கட்டடம் நிற்கும். இல்லை மௌலி வாக்கம் கட்டடம் மாதிரி ஆகிடுமே, அதுக்கு மேலே எவ்வளோ படிச்சு எவ்வளோ இது பண்ணாலும் முடியாது. ஒவ்வொரு கிரகம் எழுதிட்டீங்களா? சொல்லுவா சார், மீண்டும் மீண்டும் சொல்லுவா. எழுதி. ஒவ்வொரு கிரகமும் அது எந்த நட்சத்திரத்தில் உள்ளதோ அந்த நட்சத்திரத்தின் அதிபதி யாரோ அவரை போல தன்னை மாற்றிக்கொள்ளும். அது உதாரணமா நான் உதாரணம் சொல்றேன் நான், அதை மட்டும் எழுதிக்கங்க. இது ஃபுல்லா எழுதிட்ட பிறகு நான் சொல்றேன் அதை. ஏன்னா இந்த கட்டம் இல்லாம நீங்க இதெல்லாம் எழுதாம இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு புரியாது அந்த வார்த்தை. இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் 12ஆம் வீட்டில் இருந்தாலும், இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் 12ஆம் வீட்டில் இருந்தாலும் 10ஆம் வீட்டில் உள்ள குருவின் நட்சத்திரமான 10ஆம் வீட்டில் உள்ள குருவின் நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்தில் உள்ளதால்.